திடீர்னு கிளம்பி ஸ்கேன் எடுக்கலாம்னு வந்துட்டோங்க. இங்கே விருத்தாச்சலத்துக்கு தான் வந்திருக்கோம். நான் வேலைக்கு போனேன், அது வேலை ஒன்றும் செட் ஆகலன்ட்டு சரிவா ஸ்கேனாக எடுத்துடலாம், வீட்டில் ஸ்கேன் எடுக்க வந்திருக்கோம். சில்லறை வாங்கிட்டு வர சொன்னால் வாங்காமல் வந்துட்டு இப்போ 3-4 கிலோமீட்டர் போயிட்டு இப்போ அவங்க ஃபோன் அடித்து கூப்பிட்றாங்க. ஏம்மா என்ன சிந்தனையில் தான் இருக்க?
எங்க அக்கா எடுத்து வச்சாங்களாம், மறந்துட்டாங்களாம்.
ஆ சரி போகலாமா?
பசி தாங்க முடியலங்க.
வடை வேணுமா?
எவ்வளோ?
20 ரூபாங்க, 4 வடை வாங்கிட்டு போகலாம். பசி தாங்க முடியல, நான் அதனால் வாங்கி கொடுக்குறேன்.
4 வடையா?
எல்லாம் வீட்டுக்கு போய் தான் சாப்பிடணும். சரி தான் போகலாம்.
ஆமாம்,
இல்லை துணி எடுக்கிற மாதிரி என்ன கூப்பிட்டு கேட்குறியா? ஒரு கர்ச்சிப் வாங்குறதுக்கு எடுத்துருவா ஏதாவது.
காசு சில்லறை வச்சிருக்க?
ஏன்ட்டெல்லாம் இல்லை. சத்தியமாக இந்த ஒரு ஒரு டைம் ஸ்கேனுக்கு போயிட்டு வரதுக்குள்ளே மனுஷன் செத்து செத்து போக வேண்டியதாக இருக்குங்க. ஹாஸ்பிட்டலுக்கு போனோம்னா காலைல 10 மணிலேருந்து சாயங்காலம் 2 மணி வரையும். ஸ்கேன் எடுக்க போனோம்னா 3:30 4 மணி வரையும். வந்த உடனே இந்த போண்டா குடிக்கலாமான்னு தெரியல, கம்மியாகவே குடி.
கொஞ்சம் தான் குடிக்கிறோம்.
அடுத்து வந்து சிவா வருவாங்க, போயிட்டு அவனை கூப்பிட்டு வந்து தான் வீடியோ இதுக்கு மேலே கண்டினியூ பண்ணணும். என்னம்மா பண்ணுற?
ஸ்கேனில் படம் பார்த்துட்டு
அதே என்ன கேட்குறா பாரு மாமா, ஃபோட்டோலாம் போட்டிருப்பாங்க. ஃபோட்டோ பாருங்கள் என்ன சொல்கிறாங்க ஃபோட்டோவில்.
போட்டோ எனக்கு புரிஞ்சதுன்னா நான் ஏன் ஒன்றை பார்க்க சொல்றேன்?
ஆஹா,
உண்மையா ஒண்ணுமே தெரியல.
அது நமக்கு தெரியாது, அதுதான் படிக்கணுங்கிறது.
ஏதோ சிங்கம் ஃபேஸ் மாதிரி இருக்கு.
ஆமாம், சிங்க குட்டியா ஏதா. சரி வா, நம்ம போய் சிவாவை கூட்டுறலாம். ஏன் 4 மணிக்கா?
4 மணிக்கு தான் ஒண்ணுமே உருப்படியாது.
சரி நீ பார்த்து முடி. எங்கள் அப்பா சமயபுரம் போய் மொட்டைலாம் போட்டுட்டு வந்தாருங்க. போட்டு வந்து பிரசாதம் எல்லாம் கொடுத்துட்டு கிளம்பிட்டாரு. சிவாவை கூப்பிட நானும் குள்ளாயும் இப்போ தான் ரோட்டுக்கு போகிறோம். ஏம்மா வாம்மா போகலாமா? ம் இப்போ நிற்கணும் அங்கே போய் இப்போ நிற்கணும்.
அதிசயமா இருக்குங்க. மழை தாங்க வரும்.
பஸ்ஸு வர வரையும் நிற்கணும்.
எங்க அப்பா மொட்டை போட்டது.
அது எத்தனை மொட்டை போட்டு திடீர்னு பக்தி மயம் மாட்டார், என்னன்னே தெரில.
சரியா தண்ணி அடிப்பார், தண்ணி பார்ட்டி.
ஆமாம்,
என்ன சொல்றது,
மாரியாயி கண்ணை திறந்துட்டா. சரி அங்கே வரும், இங்கே உட்காந்து நீ என்ன பண்ணுற?
4 மணிக்காட்டம் வந்து நில்லுங்க. நாங்க இங்க இருந்து பார்த்தா தெரியுங்க, எங்க வீட்டுல இருந்து பார்த்தா வேன் வர்றது.
ஆமாம்,
ஆனா நேரா எடுத்துட்டு போயிருவாங்க, யாரும் இல்ல நிக்கலன்னு.
இந்தா அங்கே அந்த பஸ் அங்கே வரும், இவங்க இங்கே உக்காந்துருக்காங்க.
ஒரு 4:10 காட்டம் போலாம்.
அப்போ
சாயங்காலம் போயிருவீங்களா?
ஒரு வீடியோவை எடுக்க 2 நாள் ஆகுதுங்க. அதாவது வெறும் ஒரு 7லேருந்து 8 நிமிஷம் வீடியோவை எடுக்கிறதுக்கு. ஏன்னா அதுக்குள்ளே பல பிரச்சனைகள் வருது எனக்கு, அதனால் என்னால் எடுக்க முடியல.
நிமிஷத்துக்கு.
என்ன சொன்னாங்கன்னா ஸ்கேனுக்கு போனதுக்கு எப்பவும் போல் எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்குது. அதாவது இந்த வாரத்துக்கு ஏற்ற வளர்ச்சி, மாதம் வளர்ச்சி எல்லாம் நல்லாயிருக்கு, ஒழுங்காக சத்து மாத்திரை போடுமா, சிரப்பெல்லாம் குடிமா அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டாங்க.
அதோட வந்து நேற்று வீடியோ எடுக்க முடியலைங்க.
ஆமாம், தண்ணிலாம் கரெக்டாக இருக்குது, எல்லாமே கரெக்டாக இருக்குது, இதையே மெயின்டைன் பண்ணிக்கோங்க அப்படின்னாங்க.
சிவா
நான் வேறு பல்லு பிடுங்குனதுனால எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு.
கொஞ்சம் பயந்துட்டேன் தான்.
அதனால் நான் கொஞ்சம் அதுக்கே நாள் 10ஆம் தேதி கொடுத்துருந்தாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட 2 வாரம் கழிச்சு போயிருந்தோம். அதுக்கு திட்டுவாங்கன்னு அது வேறு எங்களுக்கு பயம். இப்போ என்னன்னு தெரியலங்க, மாதம் மாதம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதம் தான் ஸ்கேன் போனோம், உடனே அடுத்த மாதமும் ஸ்கேனுங்கிறாங்க.
ஆமாம், உடனே உடனே ஸ்கேன் தராங்க. அது ஒன்று. ரெண்டாவது எனக்கு கொஞ்சம் இப்போ நிறைய பிரச்சனையாக போயிட்டுருக்கிறதுனால என்னால் போக முடியாமல் தள்ளி போயிடுச்சு.
ஆமாம், ஸ்கேனுக்கு உடனே போக முடியல, அவங்க சொன்ன டைமுக்கு.
ஆமாம்,
அடுத்த மாதம் கொடுத்துருக்காங்க. அடுத்த மாதம் போனால் அதுக்கு அடுத்த மாதம் கொடுப்பாங்களோன்னு பயந்துட்டு.
இப்போ 6ஆம் மாதம் முடிய போகுதுங்க.
முன்னெல்லாம் சிவாவுக்கெல்லாம் 3 ஸ்கேன் தாங்க எண்ணி.
ஆமாம்.
ஃபஸ்ட்டு கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்கேனு, அதுக்கப்புறம் 6லேயோ என்னமோ எடுத்தான், அதுக்கப்புறம் 8லேயோ 9லேயோ எடுத்தான், அவ்வளோதான்.
ம், அவ்வளோதான்.
இப்போ வேற அடிக்கடி
இப்போ வந்து ஸ்கேனு மட்டும் கிடையாது. ஸ்கேனு பார்த்தீங்கன்னா எடுக்க சொல்கிறாங்களா, அடுத்து இசிஜி எக்கோ ஒன்று, திரும்ப 9 மாதத்துல இசிஜி எக்கோ திரும்ப எடுக்க சொல்லுவாங்க.
ஆமாம், என்ன அது திரும்ப சொல்கிறாங்க.
ஆமாம்
ஸோ எனக்கு தலைலாம் பிச்சுக்கிட்டு போதுங்க, திரும்ப எடுக்கணுமா? அங்கே ஒருத்தவங்கள்ட்ட யாருக்கோ சொல்லிட்டு இருந்தாங்க, என்னடா இது ஒரு டைம் எடுத்தால் போதாதா அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
ஆமாம், ஸ்கேன் மட்டுமே கிட்டத்தட்ட ஒரு 7-8 வாட்டி எடுக்க வேண்டியது இருக்க மாட்டேங்குது இந்த 10 மாதம் டெலிவரிக்குள்ளே.
ஆமாம்,
என்னமோ சொல்ல வந்தாங்க நகல வீடியோ.
சில ஊர்லலாம் கவர்மெண்ட்லேயே இருக்குங்க ஸ்கேனு, எல்லா வசதியுமே இருக்குது.
ம்,
ஆனால் இங்கே என்னன்னே தெரியல, ப்ரைவேட்டுக்கே போக சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட ஸ்கேனுக்கு மட்டுமே 8000. அது ப்ரைவேட்டு கணக்கே வந்துட மாட்டுக்கு விட்டா அந்த அளவுக்கு இதாக இருக்குது.
ஆமாம்
அங்கே எங்கள் ஊர்லேயுமே சேத்தியத்தோப்புலலாம் ஸ்கேன் சென்டர் இருக்குது.
ஆமாம்.
சின்னதாக இருக்கும் ரொம்ப, அங்கேயே பார்க்கலாம். இங்கே என்னமோ ப்ரைவேட்டுக்கு போங்க, இங்கே இல்லை அந்த வசதி.
இங்கே எங்கள் ஊரில் பெண்ணாடத்தில் வந்து ஸ்கேன் வசதி கிடையாது. ஒரு சில குறிப்பிட்ட வசதியுமே இங்கே கிடையாது. எங்களுக்கு ஒன்று திட்டக்குடி விருதாச்சலம் தான் அனுப்பிச்சி விடுவாங்க.
ஆமாம்.
டெலிவரியுமே பார்க்க முடியாதுங்கிற பட்சத்தில் அங்கே அனுப்பிச்சி விட்ருவாங்க. இங்கே மோஸ்ட்லி அவ்வளோக்கு பார்க்க மாட்டாங்க. ரொம்ப நார்மல்னால் பார்த்துருவாங்க. செகண்ட் டெலிவரி இந்த மாதிரிலாம் பார்க்குறாங்க. அங்கே சேத்தியத்தோப்புலேயும் அப்படி தான் நினைக்கிறேன். இப்போது ஆனால் குள்ளாய்க்கு ஃபஸ்ட் டெலிவரி அங்கே பார்த்தாங்க.
ம்.
அது அதனால தான் இப்போ திரும்ப நம்ம அங்கேயே பார்க்குறது தான் பெட்ரு.
ஆ.
அவங்க அம்மா எல்லாம் அங்கேயே இருக்காங்க, ஏதாவது பார்த்துக்குவாங்க, சப்போர்ட்டிவாக இருப்பாங்க அப்படின்ற ஒரு காரணத்துக்காக தான் இப்போ அங்கே போகிறோம்.
ஆமாம்,
அது 2 மாதம் சிவாவுக்கு ஸ்கூல் லீவ் போடுற மாதிரி வரும்.
இந்த 2 மாதம் மட்டும். ஆமாம், இந்த 2 மாதம் சிவாவை ஸ்கூல் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் ஒரு 3 மாதம் மெடிக்கல் லீவு சிவாவுக்கு கேட்டுட்டு, ஆமாம் கேட்டுட்டு போயிட்டு வர வேண்டியது.
ஆமாம், அப்படியே லீவு கேட்டு போக வேண்டியதாங்க. அதே இன்றைக்கி நேரம் பாருங்க, எங்கள் மேஸ்திரிக்கு வேறு உடம்பு சரியில்லையா 2 நாள். அப்போ அவன் நல்லா தான் இருந்தார். அதெல்லாம் காலையில் இன்னைக்கு டியூட்டி கிளம்பி உக்காந்துட்டேன்.
ம்.
எனக்கும் தலைவலி தாங்க முடியலங்க, என்னன்னே தெரில. பிள்ளை வேறு புலம்புறான். அந்த 600 ரூவா நைட்டி போட்டு ஏமாந்த பார்த்தீங்களா, அந்த ஐடியை போய் பார்த்தா திரும்ப அந்த ஐடிக்காரன் டெலீட் பண்ணிட்டு ஓடிவிட்டான்.
டெலீட் பண்ணிட்டாங்கங்க. அதுக்கு புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிறாங்க வேற ஐடி.
நான் போய் அசிங்கமாக திட்டி வச்சுருக்கேன்.
ஆமாம், நானுமே இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு பிச்சை எடுத்து சாப்பிட அவனுக்கு புரியாது.
நான் இல்லை, அவன் தமிழ் ஆள் தாங்க, ஹிந்திக்கா வடக்கமாரெலாம் தெரில.
எப்படி சொல்கிற? நான் அப்படியே ஏமாத்திட்டான்னு தெரிஞ்சிருந்துருமோ. ஆனால் திரும்ப ஐடியை டெலீட் பண்ணிட்டு ஒரு பொண்ணு ஃபோட்டோ வச்சு இப்போ புதுசாக இது பண்ணியிருக்கான்.
அதான் முடிவு. இனிமேல் வாங்கலாம். இப்போ திரும்ப காலையிலே கேட்டால் ஏதாவது காசு கீசு கிடச்சதுன்னா எனக்கு நைட்டு உன்னை கொன்று போடுவேன். மறுபடியும் கடையில் போய் எடுத்துக்க, இங்கே எதுக்கு சும்மா சும்மா காசு பண்ணுறாங்க.
ஏங்க ஐயோ, எங்கள் ஊரில் கொள்ளையான கொள்ளை அடிக்கிறாங்க. துணி கடைக்கு போனால் ஒரு நைட்டி 350 ரூபாய்.
ஆமாம்,
நான்லாம் 200 ரூபா 180 ரூபாய்க்கே எடுத்திருக்கோம் ஒரு நைட்டி.
அது ஈரோடு.
ஈரோட்டில் இல்லையே, இங்கேயுமே ஒரு பாட்டி வந்து விற்பாங்க. அவங்க 180 ரூபா 200 ரூபாய்க்கு தருவாங்க.
ஆனால் கிளாத்து சூப்பராக இருக்கும் பாட்டிக்கிட்ட. ஆமாம்,
அவங்க தருவாங்க. அவங்க 350 ரூபா போட்டுப்பாங்கங்க. நம்ம போய் என்னண்ணா இவ்வளோ விலை போட்டிருக்கீங்க குறைச்சிக்கோங்கன்னா அப்படியே சன்னமாக 250 ரூபா குறைச்சிப்பாங்க. அவ்வளோ ரேட்டை எப்படி குறைக்கிறாங்க சொல்லுங்கள்? ஒரிஜினல் விலையா இருந்தால் யாராவது குறைப்பாங்களா?
அப்புறம் அப்படி தான் இருக்கும் துணி கட்டினா. அதெல்லாம் நீ பேச மாட்டேன், நீ கடை
எனக்கு தெரியாது. நீ ஃப்ளிப்கார்ட்லேயே மீஷோலேயே எதுலேயோ ஒன்று.
இப்போ அப்படியே கூரையை பிச்சுட்டு கொட்டுது. ஃப்ளிப்கார்ட்டு மீஷோ எல்லாத்தையும் ஆர்டர்
ஏன்னா இந்த டாப்ஸ் வந்து இப்போவே இதுக்கு சிவா ஓடுறதுக்கு போனால் கொஞ்சம் அசிங்கமாக இருந்ததுங்க.
வாங்கிடலாம், வாங்கிடலாம், எடுத்துடலாம்.
ரெண்டே ரெண்டு டாப் தான் அம்பர்லா கட்டிங் இருக்குது. அது ரெண்டும் போட்டுட்டேன். போட்டதையே எடுத்து எடுத்து திரும்ப உங்களுக்கு வீடியோ போட்டால் கண்டிப்பாக பிடிக்குது. எனக்கே அது போட்டதையே போட்டு போகிறேன்னு ஒரு மாதிரி இருக்குது. அது ரெண்டு டாப் தான் நார்மலாக இருக்கும், தெரிஞ்சிக்காது. அதனால் இன்றைக்கி எடுக்கணும் ஆர்டர் போட்டான்னு கேட்டேன். இன்றைக்கி வேணாம், நாளைக்கு பார்த்துட்டு போட்டுக்கலாம் அப்படின்றாங்க.
இல்லை நாளைக்கு வேலைக்கு போய்ட்டு நாளைக்கு போட்டுடலாங்க. நாளைக்கு அப்படியே பொண்ணு எடுத்துக்குள்ளாயே. எனக்கு இந்த மாதம் நிறைய கமிட்மெண்ட் இருக்குங்க. குழு கட்டணும், சிவாவுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும், அப்புறம் இவளுக்கு ஸ்கேன் எடுத்த மாதம் அமௌண்ட் ரெடி பண்ணணும். எனக்கு அதுக்கடையில் பெட்ரோலுக்கு 100 ரூபா ஒரு நாளைக்கு.
இது வேற எனக்கு உண்மையாக ரொம்ப இதாக இருக்குது. சில பேர்கிட்ட சொன்னால் என்ன ப்ரைவேட்டில் தான் நீங்களாம் எடுப்பீங்களோ, நீங்களாம் பணக்காரங்க, ஸ்கேன் அங்கே தான் எடுப்பீங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ அந்த கதையை நீ ஏன் கேட்குற, இங்கெல்லாம் ப்ரைவேட்டில் தான் எடுக்க சொல்லுவாங்க, இங்கெல்லாம் அந்த இது கிடையாது அப்படின்னு.
அது இல்லாமல் நல்லா இருக்குங்க. அங்கே போனால் தெளிவாக சொல்லுவாங்க, நம்மள்ட்ட காட்டுவாங்க. ப்ரைவேட்டில் அங்கே போனால் கஜி கிஜி பண்ணால் ஒரு மரியாதையே இருக்குது.
அதுக்குன்னு ஒரு இது
உங்க மதிக்கவே மாட்டாங்க உங்களை ஒரு ஆளாவே.
அங்கெல்லாம் கூப்பிட்டுலாம் காட்ட மாட்டாங்க நம்ம கூட வர்றவங்களெல்லாம். இப்போ இதுன்னா ஸ்கேனுக்குன்னு ரொம்ப இதான இடம், ஸ்கேன் மட்டும்தான் பார்ப்பாங்க. நம்ம கூட வந்தவங்கள உள்ளே வந்து நேற்று காமிச்சாங்க, முதுகெலும்பு, கை கால் எல்லாம் நல்லா இருக்கு, இந்த மாதத்துக்குரிய வெயிட் இருக்குது, தண்ணி எல்லாமே இருக்குன்னு நம்ம கூட யார் வந்திருக்காங்களோ அவங்கள கூப்பிட்டு கரெக்டாக இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் சொல்லுவாங்க. அது போல்
இந்த வாட்டி இப்போ டெலிவரி அப்போல்லாம் நாங்கள் பிளாக் போடுவேன். அதாவது உள்ளே போயிட்டு இல்லை, வெளியில் அங்கே என்ன பண்ணுறேன் ஏது பண்ணுறாங்க அதெல்லாம் அப்டேட் போட்டுகிட்டே தான் இருப்பேன்.
ஆமாம், நான் உள்ள வழியில தூசிட்டு இருப்பேன். இவரு
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா குள்ளாய் வெளியில் கத்திட்டு இருக்கா.
உள்ளெல்லாம் வரமாட்டாருங்க, அப்படியே ஃபோனை பார்த்துட்டு வெளியிலேயே தான் உட்காந்துருப்பாரு.
எனக்கு பயமாக இருக்குது நான் உள்ளே போகிறது.
என்ன பயமா இருக்கு?
ஏன் யாராவது திட்டுவாங்க.
அது திட்டுறாங்க அங்கே நர்ஸு வேறு, அதனால்.
ஏங்க ஒரு இது வலி அப்போ பக்கத்தில் இருக்கிற பெட்டில் இருங்க. சிவாவுக்கு நான் வலியில் இருந்தப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து இன்னொரு பொண்ணு அட்மிட் ஆயிருந்தாங்க. அந்த அண்ணன் வந்து டீ வேணுமா காஃபி வேணுமா, அழுவாத அழுவாத அழுவாத. இவர் எட்டு சரியான பயந்தாங்கோலி, சரியான பயந்தவங்களே நர்ஸு.
நான் அழுவாத நான் அழுவாதன்னு சொன்னால் இப்போ நீ கேட்டுற போறியா?
ஆனால் திட்டுவாங்க தான். ஆனால் அப்பப்போ டீ கீ ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கணும். எதுவுமே இல்லைங்க. அப்படியே மண் உண்டை மாதிரி உக்காந்தா என்ன? அதாவது அவருக்கு தெரியல வலினா ஓவராக இது பண்ணுவாங்க. இவருக்கு பொறுத்த உள்ளே போன உடனே ஏன் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க.
குழந்தை வந்துச்சு, 90s கிட்டு நான்.
அவ்வளோதான். இந்த டைம் நான் சொல்லியிருக்கிறேன், இந்த டைம் தர தரன்னு நீ கையை பிடிச்சி நான் உள்ளே இழுத்துட்டு போகல சொல்லியிருக்கிறாங்க. அப்போ தான் என்னோட வலி என்னன்னு உனக்கு புரியும்னு சொல்லியிருக்கேன்.
சரி விடு, அடுத்த ஜென்மம் தான் நீ புருஷனாக நான் பொண்டாட்டி ஆயிடுறேன். நான் வழியை நல்லா வச்சுக்கிறேன்.
அவ்வளோதாங்க. ஸ்கேனில் வந்து எல்லாம் நார்மலாக இருக்கும், எல்லாம் நல்லா ஓகேன்னு இருக்காங்க. இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை தான் ஹாஸ்பிட்டலுக்கு போய் எடுத்த ஸ்கேனை காட்டணுங்க.
ஆமாங்க, அதாங்க.
ஆமாம்.
ம், பாய்ங்க.
நீ ஏன்ப்பா இப்படி ஆடுற? அதில் ஆல்ரெடி சொல்லுவாங்க.
இயற்கை என்ன பண்ணுறது,
இதோட இந்த விளாக் முடிஞ்சுது.
பாய்ங்க.
பாய்ங்க.